திரும்பும் திசையெல்லாம் சைரன் சத்தம். மொசாட்டின் தலைமை அலுவலகத்திற்கு குறிவைக்கும் ஹிஸ்புல்லா. சீறிப்பாயும் ஏவுகணைகள். டெல் அவிவ் அருகே மொசாட்டின் தலைமையகத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையேயான மோதல் தீவிரமடைந்துள்ளது. ஹமாஸ் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் இஸ்ரேல் ராணுவத்திற்கும் கடந்த பதினோரு மாதங்களாக மோதல் இருந்து வருகிறது. ஹிஸ்புல்லா ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதால் இந்த மோதல் அதிகரித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் ஹிஸ்புல்லா அமைப்பின் ராணுவ தளபதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரித்த ஹிஸ்புல்லா அவ்வப்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் லெபனானில் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களின் பேஜர்கள் மற்றும் வாக்கிகள் திடீரென வெடித்து சிதறின. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். மூன்றாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் தான் காரணம் என குற்றம் சாட்டிய ஹிஸ்புல்லா இதற்கான தண்டனை இஸ்ரேலுக்கு நிச்சயம் கிடைக்கும் என எச்சரித்திருந்தது. இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையேயான மோதல் அதிகரித்தது. ஹிஸ்புல்லாவை குறிவைத்து தெற்கு லெபனானில் இஸ்ரேல் ராணுவம் ராக்கெட் மழை பொழிந்தது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமானோர் காயமடைந்துள்ளனர். தொடர்ந்து ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதலை நடத்தி வருகிறது. லெபனானிலிருந்து டெல் அவிவ் நகரை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் சரமாரி தாக்குதலை நடத்தி வருகின்றனர். டெல் அவிவ் நகரில் தரையிறங்கும் ஏவுகணைகளை இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இடைமறிக்கப்பட்டு வருகிறது. இதனால் டெல் அவிவ் நகரில் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் தலைமை அலுவலகம் மீது ஹிஸ்புல்லா பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு பின் ஆயுதக்குழு ஒன்று பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பது இதுவே முதல் முறையாகும். இதுகுறித்து ஹிஸ்புல்லா விடுத்துள்ள அறிக்கையில், டெல்லி அவிவின் புறநகர் பகுதியில் உள்ள மொசாட் தலைமையகத்தை குறிவைத்து இருபத்தி ஐந்து ஒன்பது புதன்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு காடர் ஒன் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியது என தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தலைமையகம் தான் தலைவர்களின் படுகொலை மற்றும் பேஜர்கள் மற்றும் வயர்லெஸ் சாதனங்களின் வெடிப்புக்கு பொறுப்பு எனவும் ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. காசா மக்களுக்கு ஆதரவாகவும் லெபனான் மற்றும் அதன் மக்களை பாதுகாப்பதற்காகவும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. லெபனானிலிருந்து ஏவப்பட்ட ஒரு ஏவுகணை மத்திய இஸ்ரேலை அடைந்தது இதுவே முதல் முறை என்று இஸ்ரேல் ராணுவமும் தெரிவித்துள்ளது. இதனால் இஸ்ரேலில் ஏற்பட்ட சேதம், உயிரிழப்பு குறித்த எந்தவித தகவலும் தற்போது வரை வெளியாகவில்லை. இருப்பினும் ஹிஸ்புல்லா ஏவிய ஏவுகணைகளை வழிமறித்து தகர்த்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.